ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி ஆறாம் திருமொழி ஆறாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மத்தளம் கொட்ட பரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத மைத்துனன் முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? மத்தளங்கொட்ட மத்தளங்கள் ஓசை செய்ய ரொம்ப பிரமாதம். அவன் தட்டுவான் பாருங்க, கெட்டி மேளம் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. மத்தளம் கொட்ட பரிசங்கம் நின்றூத, சேனைகளுடைய சங்கு. ஏன்னா ராஜா ஒல்லியவர், அதனால் வெறும் நாதஸ்வரத்தை மாத்திரம் இல்லாமல் சேனையில் யூஸ் பண்ணுற, சண்டை போடுறதுக்கு யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணுற அந்த சங்குகளை எல்லாம் வரி சங்கம், வரி இருக்கிற சங்கு சங்குகள் அவைகளெல்லாம் ஊதுகிறார்கள். அப்போ என்னாச்சு? ஊத மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து, மைத்துனன் முறையினுடைய பூவண்ணனான மைத்துனன் நம்பி மதுசூதன், மதுசூதன் வந்து, சாதாரண அர்த்தம் கண்ணபிரான் வந்தான். மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து, மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து, மைத்துன முறையுடையவனான பூ கண்ணன் வந்து கண்ணபிரான். நம்பிங்கிறதுக்கு அர்த்தம் நல்ல குணங்களை பூர்ணமாக உடையவன் நம்பி. அந்த மதுசூதன் கண்ணபிரான் வந்து மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து, அவன் எங்கே வந்தார்? மதுசூதன் முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் வந்து, முத்துக்களால் செய்யப்பட்ட தாமம்னா மாலை, முத்துக்கோர்வைகள் அப்படியே தொங்குறது. முத்து முத் முத்துடை தாமம் திரை தாழ்ந்த பந்தற்கீழ், மாலை திரள்கள் நிறைவாக தொங்க விட்டுருக்கா. அப்படி ஒரு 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 பந்தல், அதில் முத்துச்சரங்கள் முழுசாக தொங்கிட்டே இருக்குது. இப்போ இப்போல்லாம் பூ தொங்க விடுறாங்க. அந்த அவ க ஆண்டாள் கற்பனையில், ஆண்டாள் கனவுல அதெல்லாம் முத்துச்சரங்களாக இருந்தது. அப்படி தொங்குற முத்துடை தாமம் திரை தாழ்ந்த பந்தற்கீழ் வந்து, அந்த இவர் யார் பண்ணார்? மைத்துனன் நம்பி மதுசூதன் என்ன பண்ணார்? முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் வந்து என்னை கைத்தலம் பட்ட, என்னை பாணி கிரகணம் செய்து கொண்டதை நான் கனா கண்டேன். கைத்தலம் பற்ற, இவனுடைய கைகளை பற்ற பாணி கிரகணம். இதுதான் பாணி கிரகணம் செஞ்சு கொடுக்கறது தான் வைதீகம். அதைத்தான் ஒரு ஒரு விவாகத்தின் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிறைவான நிகழ்ச்சி அப்படின்னு சொல்கிறது வழக்கம். சும்மா கல்யாணம் ஆகிடுச்சு. இப்போ எப்படி கல்யாணம் ஆகியிருக்கு? மைத்தளம் மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத மைத்துனன் நம்பி மதுசூதன் முத்துடைத்தாம நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான் அப்படின்னு அர்த்தம். அது உங்களுக்கு பாசுரம் பண்ணிக்கலாமா? இந்த கைத்தலம்ங்கிறது பாணி கிரகணம். மைத்தளங்கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.